பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையில் வந்து சிக்கலாக இருக்கிறாங்க. இந்த கடனை எப்படியாவது நான் வந்து அடைக்க முடியுமா, என் கடன் தீருமா, அதுக்கு ஏதாவது பரிகாரம் கிடைக்குமா, ஏதாவது வந்து இந்த பரிகாரத்தை வச்சு ஃபாலோ பண்ணால் நான் வந்து சுபிட்சமாயிடுவேனா அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய எண்ணங்கள் தான் இந்த தீராத கடனை தீர்க்கும் ஒரு ரகசியத்தை பற்றி உங்கள் கையில் நான் சொல்லணும்னு இருக்கிறேன். முதல்ல கடனாக இருக்கட்டும் நோயாக இருக்கட்டும் எல்லாமே ரெண்டே ரெண்டு பேஸில் தான் ஃபாலோ ஆகுது. கவலையாக இருப்போம், கோபமாக இருப்போம். கவலையும் கோபமும் நம்மளை வந்து ஆட்கொள்ளிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹியூமன் பாடியில் வந்து நோய் வரும் அப்படின்னு மாதிரி ஒரு ஆராய்ச்சி. இதே கவலையும் கோபமும் வந்து ப்ராசஸ் ஆகும்போது தான் வந்து நமக்கு எந்த ஒரு தொழிலாகட்டும், எந்த ஒரு வேலையாகட்டும், எந்த ஒரு நடவடிக்கையாகட்டும் எல்லாமே வந்து சிக்கல் சிக்கல் சிக்கல், பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு மாதிரி ஒரு கணக்கு. நான் நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்துட்டேன், நான் நிறைய கோவிலுக்கு போனேன். அந்த எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் பரிகாரம் பண்ணாலும் இன்று வரையில் என்ன அந்த கடத்தை என்னால் தீர்க்க முடியல அப்படின்னு நான் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. ஒரு எளிமையான ஒரு விஷயம், ஒரு ரொம்ப ஈஸியாகவே இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் அந்த எபிசோடை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. நமக்கு தேவையானது ஒரு கண்ணாடி டம்ளர் வேணும். கண்ணாடி டம்ளருக்கு அடியில் ஒரு பாத்திரம் வேணும். ஏன்னா அப்படியே வந்து டைரெக்டாக பூமியில் வைக்கக்கூடாது. வச்சோம்னா அதனுடைய பவர் எல்லாம் இழுக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. நம்மளே வந்து உட்காரதே வந்து ஏதாவது விரிப்பு மேலே தான் உட்காரணும். ஆனால் நம்ம வந்து அப்படி தான் உட்காடுறோம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா ஈஸியாக சொல்கிறது ஃபாலோ பண்ண நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு எப்படியாவது நீங்கள் கடத்திலிருந்து விடுதலை ஆகணும், கடன் பிரச்சனைலேருந்து தீரணும் அப்படி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவு நான் போடுறேன். நமக்கு வந்து கண்ணாடி டம்ளர் ஒன்று, கண்ணாடிக்கு அடியில் வைக்கிற பிளேட்டு ஒன்று சின்னது. அந்த கண்ணாடியில் நல்லா கழுவிட்டு தண்ணீர் ஊற்றணும். ஃபில் ரப் பண்ண ஒரு 100 ml அப்படின்னு வச்சுங்க. பிரிஞ்சி இலை ஒரு 3, பட்டை லவங்க பட்டைன்னு சொல்கிறாங்களே அது 2, காயின் 5 ரூபா காயினாக இருக்கட்டும் 1 ரூபா காயினாக இருக்கட்டும் ஒரு 5 இருந்தால் போதும். ஜவ்வாது ஒரிஜினல் அப்படின்னா அது கொஞ்சம் ஒரு சிட்டிகை. பச்சை கற்பூரம் அது வந்து ஒரு துண்டு. ஏலக்காய் அது வந்து நல்லா நசுக்கி கூட 2 போட்டுடலாம். இது 21 நாள் உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் வடக்கு திசையில் தான் வச்சுருக்கணும். உங்கள் பூஜை அறை இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அது வந்து சாமி கும்பிட்ற ரூமாக இருந்தாலும் சரி, அந்த திசையில் வச்சுட்டு அதை அப்படியே விடுங்க. அது பிரச்சனையை வந்து அது பிரபஞ்சத்துக்கு அதுக்கு கனெக்ஷன் ஆகும். உங்களுடைய வேண்டுதல் வந்து 1000 மடங்கு அது நிவர்த்தி ஆகும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. நம்ம ஆளுங்க இந்த மனசு சரியில்லாதால் தான் எதை கண்ட கண்ட மந்திரத்தை ஃபாலோ பண்ணுறோம், பரிகாரத்தை பண்ணுறோம், எதுவுமே நமக்கு சூட்டபிள் ஆகலை. எல்லாத்துக்கும் பேச ரெண்டே ரெண்டு தான், கோபமும் கவலையும் தூக்கி எறியுங்கள், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் கோபம் வருது, எல்லாத்துக்கும் கவலையாக இருக்குது. நீ என்ன பண்ண முடியும்? கோவப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் ஏதாவது ஒன்று உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியுமா? கவலைப்பட்டீங்களா கஷ்டத்தில் முடுறீங்க, கோவப்பட்டாலும் புரியோர்ஜன்லாம் போயிடுறீங்க. இதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்குன்னு ஒரு எபிசோடு நான் அது போடுறேன். நான் கோபமும் கவலையும் நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்குது, நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு வந்து சீரழிக்குது அப்படி மாதிரி ஒரு தனி எபிசோடாக போடுறேன். இப்போ என்னென்னா, தீராத கடனை தீர்க்கும் ரகசியம் ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இது நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குதுன்னு அப்படின்னு நான் கேள்விப்பட்டதுனால தான் இது உடனுக்குடனே உங்களுக்கு நான் எபிசோடில் போடுறேன். யூடியூப்பில் தான் நான் நிறைய விஷயத்தை வந்து ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் போங்க, பிபிக்கு மெடிசனுக்கு இது, சுகருக்கு மெடிசனுக்கு இது, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், அதை ஃபாலோ பண்ணால் நம்மளால் பார்க்க மாட்டேன்றீங்க. ஏதாவது ஈஸியாக வழி வந்துருமா பண விஷயமாக சொன்னாலும் அது நிறைய பேர் நம்மளால் பார்க்குறாங்க. பரவாயில்ல, நீங்கள் கேட்டதை நீங்கள் அனுப்புனாவே போதும், இதுவும் ஒரு புண்ணியம் தானே. Life Success Therapy program பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கு அளக்கப்படும். நல்ல எண்ணத்தோடு ஃபாலோ பண்ணுங்கள். எண்ணமே வாழ்க்கை, அவ்வளோதான், வேறு எந்த வார்த்தையும் இல்லை. நீ என்ன எண்றீங்களோ, எந்த எண்ணத்தோடு நீங்கள் செய்கிறீங்களோ அது வந்து பன்மடங்காக வந்து ப்ராசஸ் ஆகி வரும். நிறைய எபிசோடு போட்டிருக்கிறேன், நிறைய பரிகாரத்தை போட்டிருக்கிறேன், நிறைய வந்து ஆன்மீக லைன் ஆகட்டும், மருத்துவ ரீதியாகட்டும், எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெரியணும் தெரியணும் தெரியணுன்றதுக்காக தான் எது சக்ஸஸான விஷயத்தையும் எல்லாத்தையும் சக்ஸஸ் போடுறேன் அப்படின்றதுக்காக தான் பருவதமலை சக்ஸஸ் குருஜினே ஃபாலோ பண்ணுறேன். எப்படியாவது வாழ்க்கையில் இவங்க சக்ஸஸாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் பின்பற்றுறவங்க வந்து எக்ஸ் தளத்தில் கூட போய் ஃபாலோ பண்ணலாம். சக்ஸஸ் குருஜி அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி வந்து ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் எப்படியாவது நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், கஷ்டத்துலேருந்து விடுதலை ஆகணும், கர்மாவிலேருந்து விடுதலை ஆகணும். கர்மாவிலேருந்து விடுதலை ஆகணும், நீங்கள் மனசு மாறினா போதும். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடி உங்களை அளக்கப்படும். நீங்கள் மனசை பொறுத்து தான். திருப்பி சொல்கிறேன், தீராத கடனை தீர்க்கும் ரகசிய பரிகாரம்.
கண்ணாடி டம்ளர் 100 ml தண்ணி இருக்கிற ஒரு நல்ல கண்ணாடி அப்படி பார்த்துங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற பொருள் வெளியில் தெரியணும். அதுக்கு அடியில் வந்து சின்ன வந்து ஒரு தட்டு அது மேலே வைக்கணும் இல்லையா, அதுக்காக 100 ml தண்ணீர் ஊற்றுங்க. இப்போ சொல்கிற பொருளெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்ணாடி டம்ளர், அதில் 100 ml தண்ணீர் ஊற்றணும். பிரிஞ்சி இலை ஒரு 3 போடணும், பட்டையை ஒரு 2 போடணும், காயினை ஒரு 5, அது 1 ரூபா காயினும் 5 ரூபா காயினும் போடுங்க. ஜவ்வாதி ஒரு சிட்டிக்கு போடுங்க. பச்சை கற்பூரம் ஒரு துண்டு போடுங்க. ஏலக்காய் ஒரு 2 போடுங்க. இது எல்லாம் வந்து வடக்கு திசையில் ஒரு மூலையில் வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும், அப்படியே ஆவியாகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21 நாள் அப்படியே இருக்கட்டும். 21வது நாள் அது இருக்கிறதெல்லாம் பூச்சொல்லில் ஊற்றிட்டு காயினை மட்டும் எடுத்து வைங்க. அது ஏதோ பூஜை புனஸ்காரம் ஏதோ ஃபாலோ பண்ண சேவை கொடுங்க. திருப்பி அதே மாதிரி, ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கர்ம வினையும் ஊழ்வினையும் குறையும் போது உடனுக்குடனே வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக வேலை நடக்கும். அதனால் வந்துன்னா ரெண்டாவது டைமும் ட்ரை பண்ணணும் இல்லையா. ஒரு சிலர்லாம் உடனுக்குடனே ரிசல்ட்டு சொல்லுவாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் லேட்டாக ரிசல்ட் வரும். திருப்பி ரெண்டாவது டைம் இதே மெத்தேடு தான். என்னென்ன பொருள் சொல்லணும் அந்தந்த பொருளை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக சுபிட்சமாக ரொம்பவே சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நமக்கு என்னென்னா கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கணும், குலதெய்வத்துடைய ப்ராசஸ் கிடைக்கணும், உங்களுடைய எண்ண அலைகள் வந்து யூனிவர்சல் வந்து 100% வேலை செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்கணும். நான் நிறைய பேர் வந்து சந்திக்கிறேன், நிறைய பேரோட பகிர்ந்துக்கிறேன், பேசுகிறேன், பழகிறேன். நிறைய பேருடைய தாட் எல்லாமே வந்து நெகட்டிவ் தாட்டு தான் அதிகமாக இருக்குது, பாசிட்டிவ் தாட் எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு அவங்கள தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து நெகட்டிவ் அலைகள் வரலாம், அப்படியே போட்டு தள்ளினே இருக்குது. நான் தேடுறேன், ஓடுறேன், நல்லவர்களை சந்திக்க என்னால் முடியவில்லை, எனக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு மாதிரி தான் நிறைய பேருடைய ஏக்கம். சொல்யூஷன் சொல்கிறதுக்கே நமக்கு இன்றைக்கி ஆள் இல்லை. ஏன் அப்படின்னா வந்து சொல்யூஷன் சொல்கிறவரே உள்ளே வச்சுக்கின்னு சொல்யூஷன் சொன்னால் அவன் எங்கே போய் ரிசல்ட்டு சக்ஸஸ் ஆகிறது? நியாயமான விஷயத்தை சொல்கிறதுக்கு ஆள் இல்லாத போச்சு. அதேமாதிரி உங்களை வழி நடத்துறதுக்கு சரியான குரு இல்லாத போச்சு. எல்லாமே 420 உலகத்தில் இருக்கும்போது அந்த 420யான ஒரு ப்ராசஸ் எல்லாமே தான் நம்மளை வந்து சின்ன பண்ணமாக்கின்றது. இதிலேருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்னா யூனிவர்சல் தான் 100% இருக்கிறத ஒழிய நம்ம ஆளுங்க எல்லாம் செல் போன குரூப்பாக தான் இருக்கிறோம், பீஸ் போன ப்ராசஸில் இருக்கிறோம். அதனால் நீங்கள் முதல்ல தெளிவாக இருங்க. முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. நீங்கள் தாங்க நம்பர் 1. நீங்கள் நினச்சா எதையும் சாதிக்க முடியும். உங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நான் அவனை நம்பினேன், இவனை நம்பினேன், அவனா கட்சியில் எவனும் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். நம்மளை நம்பி தான் ஃபாலோ பண்ணோம், நம்ம தான் எல்லாத்துக்குமே. அதனால் எழுமீன் விழிமீன் குறிசாத முறை அயராது உழைமீன், அவ்வளோதான் சாமி விவேகானந்தருடைய ஒரு தாட்டு.
அவர் அன்றைக்கி சொன்ன போட தான் இன்றைக்கி எல்லாமே நடந்துட்டு இருக்குது. நம்ம வந்து ஒரு முறை போயிட்டோம், ஃபெயிலியர் ஆகிட்டோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதை நமக்கு எதோ தடை ஏற்படுத்திக்குது, சதி, அவ்வளோதான். அடுத்த முறை போகிறோம், கொஞ்சம் அப்படியே ரிசல்ட்டு, அடுத்த முறை போகிறோம், சக்ஸஸ், அவ்வளோதான். அதுதான் பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி ப்ராசஸ்ஸு. அவசியம் தீராத கடனை தீர்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி இந்த எபிசோடுடைய ப்ராசஸ் போட்டு திருப்பி இன்னொரு முறையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளால் நிறைய நான் பேசும்போதெல்லாம் அப்படியே கவனிக்கிறீங்க ஒழிய இருக்கிற சப்ஜெக்டை விட்டு போடுறோம். நமக்கு கண்ணாடி டம்ளர் ஒன்று இருக்கணும். அதில் வந்து 100 ml தண்ணி ஊற்றிங்க, பிரிஞ்சி இலையை ஒரு 3 போடுங்க, பட்டையை ஒரு 2 போடுங்க, காயின் ஒரு 1 ரூபா காயினோ 5 ரூபா காயினோ அது ஒரு 5 போட்டுங்க, ஜவ்வாதி ஒரு சிட்டுக்கு போடுங்க, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு போட்டுங்க, ஏலக்காய் 2 நசுக்கி போட்டுங்க. 21 நாள் வடக்கு திசையில் வச்சுருங்க. 21 நாள் பொறுத்து திருப்பி வந்து அது எந்த நாள்லாம் ஆகும், உங்களுக்கு எந்த நாள் நல்ல நாள் நினைக்கிறேன் அந்த நாள் தான் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். 21 நாள் பொறுத்துட்டு 22வது நாளில் பூச்செடியில் இருக்கிற தண்ணியெலாம் ஊற்றிட்டு திருப்பி புதுசாக ரெடி பண்ணிங்க. அந்த காயின் அதே போடாதீங்க, அந்த காயினை எடுத்து வச்சிங்க வீட்டில் பூஜை அறையில். இதேமாரி தொடர்ந்து மாறி மாற உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் எண்ணத்தை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்பவே சுபிட்சமாக கொண்டு போகும். இது எல்லாம் வல்ல இறைவன். இது வந்து என்னென்னா யூனிவர்சல் எப்படி அப்படின்னா, திருவண்ணாமலை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம் அப்படிங்கிற மாதிரி யூனிவர்சல் வேலை செய்து செய்து செய்துன்னு அனுபவிச்சு மட்டும்தான் தெரியும். இது ஆணித்தரமாக நீங்களும் அனுபவிக்கணும், நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். இந்த எபிசோட போடுறேன், இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். இது நிறைய பேருக்கு அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் கடன் பிரச்சனை இருக்கிறாங்க. வாங்கிட்டோம், அவன் உப்பில் வச்சு பணத்தை தந்துட்டுக்கிறான், என்னால் அடைக்க முடியல நிறைய பேர் சொல்கிறாங்க ஃபீட்பேக்கு. எதில் வச்சு எதை தந்தாலும் அவன் கர்மவனை அவன் அனுபவிச்சுவான். நம்ம வாங்குற கடத்தை திருப்பி அடைக்கணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் செய்ய செய்ய வெற்றி நிச்சயம். 1000 மடங்கு ஒரு உண்மையான விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். லைஃப் சக்ஸஸ் தெரப்பியினுடைய யூடியூப்பில் போயிட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கூகுளில் போய் சர்ச் பண்ணாலும் வந்து பருவதமலை குருஜினா கூட வரும். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, என்ன சாமி வீடியோவில் சரியாக போகிறதில்லை அப்படி மாதிரி நிறைய வீடியோ போட்டுருக்கிறேன். எக்ஸலன்னு ஒரு ப்ராசஸ், அதிலே வந்து சக்ஸஸ் குருஜின்னு போட்டிருக்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.